தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்த புதிய சிக்கல், உடனடியாக ஆக்ஷன் எடுக்கும் விஜய். தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் தற்போது கரூர் மாவட்டத்தில் அந்த கழகத்தினுடைய நிர்வாகி ஒருவர் கொலை மிரட்டல் விடுத்ததாக ஒரு செய்தி பரவி கொண்டிருக்கிறது. ஆனா அவர் தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவரே இல்லை அப்படிங்கிறத அதிகாரப்பூர்வமாக தமிழக வெற்றி கழகம் கட்சி சார்பில் இப்போ நிரூபிச்சிருக்காங்க. என்ன பிரச்சனை அப்படிங்கிறத இன்னும் டீட்டெயில்டா அந்த வீடியோல பார்க்கலாம். கரூர் மாவட்டம் குளித்தலை நகர் பகுதி கலப்பு காலனியை சேர்ந்தவர் முன்னாள் ராணுவ வீரர் டொமினிக் பிரபாகரன். இவருடைய மனைவி சங்கீதா, அவங்களுக்கு நாற்பத்தி நான்கு வயது. இவங்க குளித்தலை அருகே இருக்கக்கூடிய குப்பாச்சிப்பட்டி அரசு ஒன்றிய ஊராட்சி தொடக்க பள்ளியில ஆசிரியையா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க குளித்தலை காவல் நிலையத்தில் கொடுத்த புகார் மனுவுல நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுலதான் என்னுடைய கணவர் பிரபாகரன் ஒரு முன்னாள் ராணுவ வீரர். கடந்த வருஷம் திருச்சி பக்கத்துல இருக்கக்கூடிய திருவரம்பூர்ல சாலை விபத்துல அவர் மரணம் அடைந்தார். இவரது உடல் உறுப்புகளை நாங்க தானமா கொடுத்தோம். அது மட்டும் இல்லாம எங்களுக்கு சொந்தமான பூர்வீக சொத்தை வித்து தருவதா சொல்லி குளித்தலை அருகே இருக்கக்கூடிய கோட்டைமேடு கடைவீதி தெருவில் வசித்து வரும் பழனியப்பனுடைய மகன் ராஜா அப்படிங்கிறவர் எங்களுக்கு அறிமுகமாகிறாரு. இதன் மூலம் அவருடன் பழக்கம் ஏற்பட்ட நிலையில நான் கடந்த ஏப்ரல் மாதம் கார் வாங்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தேன். ராஜா என்னிடம் அவருக்கு தெரிந்தவரை அழைத்து வந்து ஹூண்டாய் கிரெட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட ஆவணங்கள் எல்லாத்துலயும் கையெழுத்து வாங்கினாரு. நானும் அவரை நம்பி கையெழுத்து போட்டேன். அதுக்கப்புறம் கார் வாங்க முடிவை நான் மாத்திக்கிட்டேன். நான் ஆவணங்களை கேட்டேன். அவர் நான் ஓகே தர்றேன் அப்படின்னு தான் சொன்னாரு. ஆனா இந்த நிலையில மணப்புரம் பைனான்ஸ் நிறுவனத்திலிருந்து எனது வீட்டிற்கு வந்து அலுவலர்கள் கார் தவணை தொகை செலுத்துங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நான் தான் காரே வாங்கலையேங்க அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் தான் தெரியுது, என்னுடைய பெயரில் ராஜா மோசடியாக எனது ஆவணங்களை பயன்படுத்தி கார் வாங்கி இருப்பதும் தவணை தொகையை கட்டாமல் இருப்பதும் எனக்கு தெரிய வந்திருக்கு அப்படின்னு புகார் கொடுத்திருக்காங்க. இதற்கப்புறம் ராஜாவிடம் போனில் தொடர்பு கொண்டு பேசிய போது என்னுடைய வீட்டிற்கு வந்த ராஜா என்னை தகாத வார்த்தைகளால் திட்டி கொலை மிரட்டல் விடுத்திருக்காரு. என்னை ஏமாத்தி மோசடி செஞ்சு என்னுடைய ஆவணங்களை பயன்படுத்தி மோசடியாக கார் வாங்கி தவணை தொகை கட்டாத ராஜா மீது நடவடிக்கை எடுக்குமாறு அந்த புகார் மனுவில் அவங்க சொல்லியிருக்காங்க. இதையடுத்து விசாரணை செய்த குளித்தலை சப் இன்ஸ்பெக்டர் பிரபாகரன் மோசடி, தகாத வார்த்தைகளால் திட்டுதல், கொலை மிரட்டல் விடுத்தல் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் ராஜா மீது வழக்கு பதிவு செய்து நேற்று இரவு ராஜாவை கைது செய்து சிறையில் அடைத்தார். இதே போல இவர் பல இடங்கள்ல கைவரிசை காட்டி மோசடி செய்திருப்பதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்ந்து இப்ப கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இருப்பதா தகவல் வெளியாகியிருக்கு. கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்ட ராஜா குளித்தலை சட்டமன்ற தொகுதி தமிழக வெற்றி கழகத்தினுடைய உறுப்பினர் சேர்க்கை குழு நிர்வாகியாக உள்ளார் அப்படிங்கிற மாதிரியான தகவல் நேற்றிலிருந்தே வெளியாகி இருக்கு. ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்தினர் மீது அவர்களுக்கு அரசியல் அனுபவம் இல்லை, அவங்களுக்கெல்லாம் மாநாடு நடத்த தெரியாது அப்படிங்கிற மாதிரி சில சோசியல் மீடியாவில் விமர்சனம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில கடந்த சில தினங்கள், குறிப்பாக நேற்றைய தினம் விஜய் ஒரு அறிக்கை விடுத்திருந்தார். அவங்களுக்கெல்லாம் நம்ம யார் அப்படிங்கிறத காட்டணும், மாநாட்டை நல்ல முறையில் நடத்தி காட்டணும், எந்த ஒரு அவப்பெயரும் இல்லாம. ஏன்னா நம்ம என்ன பண்றோம் அப்படிங்கிறத பார்த்து விமர்சனம் செய்யறதுக்கே நிறைய பேர் இருக்காங்க. அதனால அதை சரியான முறையில் நடத்தி முடிக்க வேண்டும் அப்படின்னு விஜய் சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில கரூர்ல எப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கு, இதை உடனடியாக கவனித்த கட்சி தலைமை இன்னைக்கு ஒரு அறிக்கை விட்டிருக்காங்க. குறிப்பாக கரூர் மாவட்டத்தினுடைய தலைமை ஒரு அறிக்கை விட்டிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில கரூர் மாவட்டம் குளித்தலையில மோசடி வழக்குல ராஜா அப்படிங்கிறவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. அவர் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகி அப்படின்னு செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஆனா கைது செய்யப்பட்ட ராஜாவுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. அவருக்கு தமிழக வெற்றி கழகத்திலோ அல்லது தளபதி விஜய் மக்கள் இயக்கத்திலும் கூட எந்த விதமான பொறுப்பும் வழங்கப்படவில்லை. அவர் இதுவரை எந்த பொறுப்பிலும் இல்லை அப்படிங்கிறத அதிகாரப்பூர்வமாக நிரூபித்திருக்கிறார்கள். அந்த வகையில இப்போ இந்த நியூஸ் இன்னும் வேகமாகவே பரவி கொண்டிருக்கு. அவர் தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர் இல்லை அப்படிங்கிறது. தொடர்ந்து இதே போல பல்வேறு ஊர்கள்ல இவங்க எவ்வளவுதான் நல்லது செய்தாலும் கூட இது போன்ற சில சிக்கல்கள் வந்து கொண்டுதான் இருக்கிறது. தொடர்ந்து அதை எதிர்கொண்டும் இருக்கிறார்கள். இன்னும் மாநாடு வரை என்னென்ன மாதிரியான சிக்கல்கள் இருக்க போகுது, அதை இவர்கள் எப்படி எதிர்கொள்ள போகிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்களை தெரிஞ்சுக்கலாம்.